அனைவருக்கும் வணக்கம். நம்ம வார வாரம் வேலைவாய்ப்பு செய்திகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் 28/10/2025 என்னென்ன வேலைவாய்ப்பு செய்திகள்லாம் கரண்டாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எதெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லை சாலை நிறுவனம் PROவில் வந்து பார்த்தீங்கன்னா 542 பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கரண்டாக இருக்குது. ஸோ வெஹிக்கிள் மெக்கானிக்கில் 324, டிரைவர் இன்ஜின் ஸ்டாட்டிக்கில் 205, பெயிண்டருக்கு ஒரு 13 மற்றும் பல்வேறு பிரிவுகள் வந்து இதற்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ITI முடிச்சவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 24/11/2025 அடிப்படையில் ஜென்ரல் கேட்டகரிக்கு 18லேருந்து 25, மற்ற கேட்டகரிக்கு சம் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. தேர்ச்சி முறை வந்து எழுத்து தேர்வு இருக்கும், உடல் தகுதி தேர்வு, ட்ரேடு தேர்வு இருக்கும். ஸோ அதற்கான விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 24/11/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு pro.government.in நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 55 பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ டெக்னீஷியன் பி பதவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிக்கு 15, எலக்ட்ரானிக் மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா 15, எலக்ட்ரிஷியனுக்கு ஒரு 8, ஏசிக்கு ஒரு 7, ஃபிட்டருக்கு ஒரு 4, மெஷினிஸ்ட்டுக்கு ஒரு 3, கெமிக்கல் பிளான்ட் அசிஸ்டன்ட்டுக்கு ஒரு 2, ஃபார்மசிஸ்ட்டுக்கு 1. ஸோ இதற்கான கல்வி தகுதி ITI diploma முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு 13/11/2025 அடிப்படையில் 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம், ஜென்ரல் கேட்டகரி. தேர்ச்சி முறை சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, ஸ்கில் எக்ஸாம் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 13/11/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு sac.government.in நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து ரயில்வே உணவு சுற்றுலா நிறுவனம் IRCTCயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. 64 பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டாலிட்டி மானிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விருந்தோம்பல் கண்காணிப்பாளர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான வேகன்சிஸ் இருக்குது. கல்வி தகுதி BSc, BBA, MBA முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஒப்பந்த காலம் 3 ஆண்டுகள் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியடு. வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரி 18லேருந்து 28, 15/11/2025 அடிப்படையில். தேர்ச்சி முறை வந்து டேரெக்டாக இன்டர்வியூ தான் வந்து உங்களுக்கு இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 15/11/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு irctc.comல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் பெல்ல வந்து பார்த்தீங்கன்னா 340 பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ ப்ரொஃபஷனரி இன்ஜினியர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு 175, மெக்கானிக்கலுக்கு 109, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 42, எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு 14. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப BE, BTech, BSc முடிச்ச வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரி 18லேருந்து 25, 1/10/2025 அடிப்படையில் ஜென்ரல் கேட்டகரிக்கு இந்த வயசு வரம்பு, மற்றவங்களுக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. தேர்ச்சி முறை வந்து ஆன்லைன் எக்ஸாம் இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 14/11/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு belindia.in நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்து மத்திய உளவுத்துறை ஐபியில் வந்து பார்த்தீங்கன்னா 258 பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கரண்டாக இருக்குது. உதவி மத்திய உளவுத்துறை அதிகாரி பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி 90, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனில் 168 கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்எஸ்சி முடிச்சவங்க வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு 18லேருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஜென்ரல் கேட்டகரி இந்த தேதி அடிப்படையில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மற்ற கேட்டகரி ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும். தேர்ச்சி முறை கேட் எக்ஸாம் அடிப்படையில் நீங்கள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் எக்ஸாம் இருக்கும், நேர்முக தேர்வு இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 16/11/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு mha.government.in நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து டெரிட்டோரியல் ஆர்மி பிராந்திய இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1426 பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ படை வீரர்கள் பிரிவில் ஜென்ரலுக்கு 1372, அடுத்து ஜெப் கம்யூனிட்டி வந்து 19, கிளர்க் ஒரு 7 மற்றும் பல்வேறு பிரிவுகள் இதற்கான இது இருக்குது. கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, +2 முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரி 18லேருந்து 42. தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வு இருக்க போது. தேர்வு முகாம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 15லேருந்து டிசம்பர் 1 வரைக்கும் நடக்க போகுது. இதை பற்றின மேலும் territorialarmy.in நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து யூகோ வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா 532 பணிகளுக்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்ரண்டிஸ் பிரிவில். ஸோ மேற்கு வங்கம் 86, உத்தரப்பிரதேசில் 46, ஒடிசா 42, ராஜஸ்தான் 37, மகாராஷ்டிரா 33, பீகார் 35, மத்திய பிரதேஷ் 27, ஹிமாச்சல் 25, பஞ்சாப் 24, தமிழகத்துக்கு 21 மற்றும் பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. கல்வி தகுதி வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். வயது வரம்பு 20லேருந்து 28, ஜெனரல் கேட்டகரிக்கு. தேர்ச்சி முறை ஆன்லைன் எக்ஸாமும் நேர்முகத்தை இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி 30/10/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு ucobank.in நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து எண்ணெய் இயற்கை எரிவாயு நிறுவனம் ONGCயில் வந்து பார்த்தீங்கன்னா 2623 பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர், அக்கௌண்ட்ஸ், மெக்கானிக்கல், நூலக உதவியாளர் உட்பட பல்வேறு பணியிடங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு மண்டல வாரியாக வந்து இதற்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது. கல்வி தகுதி ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு 18லேருந்து 24, 6/11/2020 அடிப்படையில் ஜென்ரல் கேட்டகரிக்கான வயது வரம்பு கொடுத்துருக்குறாங்க. தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 6/11/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு ongcindia.comல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து மத்திய சேமிப்பு கிட்டங்கு நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 22 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஜூனியர் பர்சனல் அசிஸ்டன்ட்க்கு ஒரு 16, ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு 6. இதற்கான கல்வி தகுதி பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். கூடுதல் தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தட்டச்சு சுருக்கெழுத்து முடிச்சிருக்கணும். வயது வரம்பு ஜெனரல் கேட்டகரி 18லேருந்து 28. தேர்ச்சி முறைன்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம், ஸ்கில் எக்ஸாம், சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 15/11/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு cwceportal.comல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எதெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாமும் எழுதுங்க. Thank you.